பிரபஞ்சத்தோட இணைகிறது ரொம்ப ஈஸி. அதெல்லாம் வந்து ஒன்றாம் வகுப்பு பாடம். குண்டலி பவரே மூன்றாம் வகுப்பு பாடம். பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மூளை இந்த சைடு இந்த சைடு என்னென்ன சொல்லுங்கன்னா ரெண்டு மூளையில் தான் நம்ம எப்பயுமே செயல்படுவோம். இந்த மூளை வந்து செய்யுன்னு சொல்லும். அப்போ எதிர்முனையான வாழ்க்கை இருக்கும். இந்த இந்த கிளைமேட்டுக்கு இப்போ அது இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து நீர் தவமும் காற்று தவமும் பண்ணணும். ஏன்னா இப்போ வெப்ப காலம், கிளைமேட்டுக்கு தகுந்த தவம் பண்ணணுங்க. நீர் கூட அதிகமாகவும் காற்று கூட அதிகமாகவும் தவம் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த வெப்பத்தை.
இறையனூர் மிரைத்தல் உங்கள் மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. சிவமுக மஞ்சு அம்மா சேனலில் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. யோகம், தவம், ஞானம் அப்படின்னு அறியப்படாத இதே சூட்சமங்களை பற்றி தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வராங்க. நிறைய அன்புகள் கேள்வி கேட்டீங்க. அந்த கேள்விகளை அம்மாட்ட கேட்டு நான் பதில் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நம்ம இறைமை டிவியில் நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்காங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி நம்ம இறைமை டிவி அன்புகள்லாம் சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து செயல்பட்டு வராங்க. இதில் சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகள் பற்றின குறிப்புகள், தகவல்கள் தொடர்ந்து தந்துட்டு இருக்குங்க. நீங்கள் விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குற நண்பர்களே, நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மேலும் எண்ணற்ற நண்பர்கள் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. புதிய அன்புகளை யாராவது பார்த்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சாமி.
அம்மா முதல் கேள்வியாக வந்து கேட்டிருக்காரு ஒருத்தருக்குமா. அம்மா, மூணு வருடம் தியானம் செய்கிறேன். இப்போது செய்யும்போது தொண்டை உள்நாக்கில் சத்தம் கேட்கிறது, பக்கத்தில் இருப்பவருக்கும் அது கேட்கிறது, கொஞ்சம் இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ரொம்ப நல்லது. நல்ல ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்கய்யா. அதாவது இவங்க மௌன நிலை நரம்புகளுக்கு போயிருக்கிறாங்க. சவுண்டு, உடுக்கை சவுண்டு நரம்புகளுக்கு ஆழ்ந்த தவத்துக்கு விசுத்திக்கு போயிருக்கிறாங்க. இது நல்ல ஒரு தவம் தாங்கய்யா, நல்ல நிலை. அதாவது குண்டலி விழிப்பு அடைஞ்சாதான் இந்த சவுண்டெல்லாம் கேட்குங்கய்யா. அவங்க இன்னி வந்து இவங்க அடுத்தடுத்த நிலைக்கு போகலாம்.
அது சத்தம் பிறருக்கும் கேட்குதுன்னு சொல்கிறாங்களே, அதான் உள்ள அவங்க உணரலாம், பிறருக்கும் கேட்குதுன்னு சொல்லியிருக்காரு.
ம் வெளியில் கேட்குதுங்களா?
ஆ, வெளியிலும் கேட்குதுங்களா?
அது வந்து வெளியில் கேட்டால் வந்து எப்படி வாதம் இருந்தால் வெளியில் கேட்கும்.
ம்
அந்த வாயு தன்மை வந்து அதிகம் இருந்தால் வெளியில் கேட்கும்.
ம்
விசுத்தி ஓப்பன் ஆனாலும் சவுண்டு வெளியில் கேட்கும்.
ஓ
விசுத்திங்கிறது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட இந்த தொண்டை பகுதி சதையில் மூடப்பட்டிருக்கும்.
ம் ம்
அந்த மூடப்பட்டு நம்ம குண்டலி விழிப்படையும் போது இங்கே இப்படி ஓப்பன் ஆயிருங்கய்யா. இங்கே ஓப்பன் ஆகி தான் இங்கே அஞ்சு கதவு நமக்கு வந்து திறக்கணுங்கய்யா. கண்ணுக்கு போகிற அந்த லிங்க்கு, காதுக்கு போகிற லிங்க்கு, தொண்டைக்கு வர லிங்க்கு, அப்புறம் ஆகாயத்துலேருந்து வந்தது. இந்த எட்டு கதவு, அஞ்சு கதவு, ஒம்பது கதவுன்னு இருக்குங்கய்யா. ஒம்போதாவது வாசல் திறப்பு. அப்போ அந்த ஒன்றாவது கிருன்னு சவுண்டு வருங்க.
அவருக்கு ஒரு எர்த்து வந்த மாதிரி சவுண்டு வரும்.
ம். ம்.
அது வந்து இங்கே விசுத்தி ஓப்பன் ஆயிடுச்சு. விசுத்தி ஓப்பன் ஆனால் ரொம்ப நல்லது. அவங்க வந்து குண்டலிங்கிறது வந்து விழிப்பு நிலையில் இருக்காங்க.
இருக்காங்க.
அடுத்தது அவங்க வந்து ஆகாய தவம், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து முதுகு தண்டு வடையெல்லாம் ஈஸியாக போய்க்கலாம். அவங்க அந்த நிலையை நம்ம அவங்க எப்படி பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன்.
ம்.
விசுத்திக்கு அப்புறம் இவங்க வந்து நான் உங்களுக்கு ஆட மொதல் வீடியோவில் கொடுத்துருந்தேன் பாருங்கள், நேர்கோட்டுக்கு இந்த நேர்கோட்டு சென்டரில் நினைப்பை வச்சு தவம் பண்ணணும்.
ம்.
அவங்க பண்ணிகிட்டு இருக்க போகும்போது இவங்க மூச்சு கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் எல்லா சக்கரத்துக்கும் கொண்டு வந்துட்டு திருப்பி மேலே கொண்டு போகணும்.
ம்.
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தவம் பண்ணணுங்கய்யா, ஒவ்வொரு உறுப்புக்கு பண்ணணும்.
ம்.
அப்போ வந்து திங்கட்கிழமை இந்த உறுப்புன்னு கீழேருந்து வரணும். சனிக்கிழமையிலேருந்து குண்ட குண்டம் கீழேருந்து வரணும். மூலாதாரம் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்னு இப்படி வரணும்.
ம்.
இப்படி வந்து கடைசியில் மீண்டும் கீழே தான் போகணும்.
ம்.
தவத்தில் இருக்கவங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். குண்டலி விழிப்படைஞ்சவங்களுக்கு ஒரே தவத்தில் இருந்தாங்கன்னா வாய்வு வந்துடும், வாதம் வந்துடும், அப்புறம் அவங்களுக்கு உஷ்ணம் வந்துடும். அப்புறம் இதோட இந்த உஷ்ணத்தையும் பற்றி சொல்லிடட்டுங்களா?
ஆ சொல்லுங்கம்மா.
உஷ்ணம்னாங்க சாமி, இப்போ எப்படின்னா நம்ம வந்து மூச்சு வந்து போகாதுங்க சாமி, இங்கே இங்கே மட்டும் போகும், மேல் மூச்சு மட்டும் போகும், உள்ளே வந்து காற்று போகாதனால இங்கெல்லாம் இதை இறுக்கி பிடிச்சிருக்கனால இவங்களுக்கு இதெல்லாம் சூடு அதிகமாகி வாதம் பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஓ. ஆ. ம். அம்மா அடுத்த கேள்வி போயிடலாங்கம்மா.
சரிங்க.
அம்மா எனக்கு குரு யார் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம இந்த மூளையை பற்றி சொன்னோம்னா குரு யாருன்னு தெரிஞ்சிரும்.
ம்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மூளை இந்த சைடு இந்த சைடு என்னென்ன சொல்லுங்கன்னா ரெண்டு மூளையில் தான் நம்ம எப்பயுமே செயல்படுவோம். இந்த மூளை வந்து ஒரு விஷயத்த செய்யாதன்னு சொல்லும், இந்த மூளை வந்து செய்யின்னு சொல்லும். அப்போ எதிர்முனையான வாழ்க்கை இருக்கும். இது கொஞ்சம் லாங்காக போகும் சொல்லிடுறேன். எதிர்முனையாக வாழுவாங்க. பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி சிரித்தாங்கன்னா நாளைக்கு அழுகுவாங்க. ஒரு குரூப் அப்படி வாழுங்க. அவங்க வந்து ரெண்டு மூளை வேலை செய்கிறவங்க. ஒரு நேரத்துக்கு வந்து செய்யாதன்னு சொல்கிற மூளையில் அமைதியாக இருப்பாங்க, நாளைக்கு அதே இது கோபமாக இருப்பாங்க, இந்த மூளை பேச்சு கேட்பாங்க.
ம்.
அதுக்கடுத்து ஒரு நாள் மொதல் நாள் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, பிறர் நாள் அழுகுவாங்க.
ஓ.
இவங்களோட வாழ்க்கை எதிர்முனையாக இருக்கும்.
ம்.
பொதுவாக குழந்தைகளே இந்த எதிர்முனையில் தான் நிறைய பேர்த்துக்கு பிறக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மூளையும் கேட்காம இந்த மூளையும் கேட்காம சென்டரில் ஒன்று இருக்குங்கய்யா, நிதானம்.
ம்.
அது என்ன சொல்லும்? அவசரப்படாத, செய்யாதன்னு சொல்லும், இது செய்யுன்னு சொல்லும்.
ம்.
ரெண்டையும் தீர்மானித்து செய்யின்னு ஒரு மூளை நம்மக்கிட்ட பேசும். நடுவில் குரு.
அது மூன்றாவது ஒரு மூளை இருக்குது, இந்த சுழிமுனைங்கிறாங்களா?
அவங்க அவங்க அந்த அதன் பேச்சு கேட்டு போகிறவங்க கொஞ்சம் ஞானம் அடைஞ்சவங்களாக இருப்பாங்க.
ம்.
அதன் குரல் கேட்க போகும்போது உங்களோட குருவோட குரல் கேட்கும்.
ம்.
அது சரியாக சொல்லும் உங்களுக்கு.
இதே போல் தான் நம்ம சின்ன பிள்ளைங்களும் இதே மாதிரி இன்னொரு மூன்றுன்னா மூணு முன்னாடி ஒன்று இருக்குது. ஒருத்தவங்க சந்தோஷமாகவே வாழ்நாள் முழுது இருப்பாங்க, ஒருத்தவங்க சோகமாகவே வாழ்நாள் முழுது இருப்பாங்க. இது ஒரு நிலை. இது ரெண்டும் கலந்த நிலை இருமுனை வாழ்க்கை. மூன்றும் கலந்தது மூன்று முனை வாழ்க்கை. கோபமாகவும் இருப்பாங்க, ச சாந்தமாகவும் இருப்பாங்க, பொதுவாக குரு பேச்சையும் கேட்பாங்க.
ம்.
இப்படி ஒரு நிலை மனிதர்கள் வாழ்கிறாங்க. ஆனால் வந்து குருவின் பேச்சை கேட்டு மட்டும் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த குரு இங்கே தான் இருப்பாங்க. அதுதான் நம்மளோட ஆன்மா. நம்மளோட மூணு ஆன்மா நம்மளை ஆக்கிரமிக்கும். ஒன்று வந்து செய், ஒன்று வந்து செய்யாத, இன்னொன்று வந்து நிதானம்.
ஓ.
நீ நிதானமாக இருந்து நீ உன்னை பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த குருவை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது அது சரியான வழியில் உங்களை நடத்தி கொண்டு போகும்.
ம்.
அது எங்கே இருக்குதுன்னா, எங்கே இருந்து அது கனெக்ட் வந்து உச்சியிலேருந்து நம்ம கருவமைப்பில் தான் அது இருக்கும். அது இங்கே இருக்கும்.
ம்.
புத்தியாக பேசும்போது இங்கே இருக்கும். புத்தி போயிடுச்சுன்னா கருவமைப்பில் போய் ஒளிஞ்சிக்கும்.
ஓ. ஓ.
அதுதான் நம்ம குரு.
அடுத்த கேள்விங்கம்மா. அம்மா எப்படி பிரபஞ்சத்துடன் இணைவது? அது எவ்வளோ நாள் ஆகும்? எனக்கு பிரபஞ்சத்திடம் இணைய வேண்டும், அம்மா நல்ல வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு.
பிரபஞ்சத்தோட இணைகிறது ரொம்ப ஈஸி.
ம்.
அதெல்லாம் வந்து ஒன்றாம் வகுப்பு பாடம்.
ம்.
குண்டலி பவரே மூன்றாம் வகுப்பு பாடம்.
ம்.
நம்ம அதுக்கு மேலே நூறு டிகிரி வாங்கணும் இந்த வாழ்க்கையில் வாழ்கிற வரைக்கும். குண்டலியும் கீழ்த்தரம் தான். அது ஒரு விழிப்பு தாங்கய்யா. அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறது முதல் நாள் வந்து தியானம் முதல் நாள், ரெண்டாவது நாள் சிந்தனை தெளிவு, மூணாவது நாள் மூச்சு, மூன்றாவது நாள் எடுக்கணும் மூச்சு அப்படியே நிதானமாக.
ம்.
நாலாவது நாள் பிரபஞ்சத்தோட ஒன்று இணைஞ்சிருவாங்க.
ஓ.
இது ஒரு அஞ்சு நாள்லேயே நடந்துருங்கய்யா, நடந்துடும் சராசரியுமா நினைவு அளிக்கிறது அஞ்சே நாளில் தான்.
ஐந்து நாட்களே நடந்துடும். ஓ. ஓ. ம்.
இது கிட்டத்தட்ட குண்டலி பவர் மேலே எழுப்பணும்னு பயிற்சி பண்ணினால் குண்டலி விழிப்பு அடையும்.
ம். ம்.
ஒரு வருஷத்தில் விழிப்பு அடைஞ்சிரும். ஆனால் அந்த விழிப்பு அடைஞ்ச குண்டலி மூலிமா நம்ம உடலை சுத்திகரிக்கணும், கொண்டு போய் காயக்கல்பம் பண்ணி மேலே வரணும்.
ஓ.
இது இதோடு சேர்ந்தது தான். இப்படியே தியானம் பண்ணுறவங்களும் குண்டலி விழிப்பு அடைஞ்சிருங்கய்யா. ஏதோ ஒரு மூலையில் போய் நின்றுக்கும்.
ம்.
அவங்க எங்கே நிற்கிதுன்னு தெரியாமல் செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க ஒருங்கிணைச்சு ஏழு சக்கரத்தில் கொண்டு திங்கக்கிழமை நான் சொன்னேன்ல, திங்கள் இங்கே, செவ்வாய் இங்கே, புதன் இங்கே, வியாழன் இங்கே, வெள்ளி இங்கே, சனி இங்கே, இப்படி ரிட்டன்
ஓகே.
வாழணும். மூச்சு வந்து அங்கே தான் போகணும் வாசி.
ம். ம்.
இது ஒரு முறை. இப்போ மூச்சு இழுக்கிறதுங்கய்யா. நிறைய பேர்த்துக்கு மூச்சு விட தெரியாதுங்கய்யா. இப்போ வந்து மூச்சு விடணும்னா ஃபஸ்ட்டு எப்படி விடணுங்கன்னா, இந்த மூச்சு காற்று இருக்குதுங்கய்யா, ரெண்டையும் ஒருங்கிணைச்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த மூளைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க, மூளைக்குள்ளே சிறுமூளை, அப்புறம் வந்து பெருமூளைக்கு போகணும் இந்த மூச்சு காற்று. முறையாக ஒரு தவம் பண்ணுறவங்க இது முடிச்சுட்டு இந்த மூச்சு காற்று பின் மூளைக்கு போகணுங்க. மூச்சு இழுத்து இழுத்து கவனம் அங்கே செலுத்தி செலுத்தி இழுக்கணுங்க. அப்புறம் வந்து விசுத்திக்கு போகணுங்க. மூச்சு உள்ளே போய் விசுத்தி தொண்டைக்குழி இப்படி இருக்கணுங்கய்யா. நீங்களும் கவனிச்சுக்கோங்க. இந்த தொண்டைக்குழியில் மூச்சு இழுக்கணுங்க. இங்கேருந்து இழுக்கக்கூடாது, இந்த தொண்டைக்குழி ஆடணும் இப்படி.
அடுத்து வந்து இங்கே அநாகதம், இங்கே இங்கே வந்து இந்த நுரையீரல் வந்து வேலை செய்யணுங்க. மூச்சு இழுக்கிறது நீங்கள் மூக்கில் மட்டும் வேலை செய்யக்கூடாது. நுரையீரல் அந்த உறுப்பு சரியாக செயல்படாது. இப்படி நல்லா. அடுத்து அதே கல்லீரல் பக்கம் போய் அதே மாதிரி கல்லீரலை அசைய செய்யணும், மூச்சு இழுத்து அசைய. அப்புறம் கீழே தொப்புளுக்கு, தொப்புள் சைடு அதே மாதிரி காற்று வயிற்றுலேருந்து இப்படி வயிறு தான் அசையணுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு யூரின் போகிற இடத்துல. அப்புறம் மூலாதாரம், அதே மாதிரி மூலாதாரத்தில் இப்படி அசைச்சு பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி மூலாதாரம் தான் பம்ப் பண்ணணும். இது மாதிரி இங்கே மட்டும் பம்ப் பண்ணக்கூடாது, எல்லா உறுப்புகளும் பம்ப் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த காற்றை கால்களுக்கு நல்லா காலுக்கு இந்த காற்றை கொண்டு போய் அதுக்கடுத்து முதுகு தண்டு வடைக்கு மேலே இப்படி போயிட்டு இந்த காற்று இப்படி வரணுங்க. அங்கே முதுகு தண்டு வடை உங்களுக்கு அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். மீண்டும் இந்த மூச்சை அப்படியே ரிட்டன் இழுத்து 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 கொண்டு வந்து இங்கே வச்சுக்கணுங்க. இங்கே வைக்கக்கூடாது, வாயு அதிகமாகுங்க, உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். மூச்சை இங்கே நிறுத்தக்கூடாது. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது தவம் பண்ணும்போது ஏன் உஷ்ணம் வருதுன்னா மூச்சை வந்து நீங்கள் நிறுத்திடுவீங்க. நிறுத்த போகும்போது இந்த மாதிரி உறுப்புகளுக்கெல்லாம் காற்று கிடைக்காத போது இங்கே வாயுவெல்லாம் வேலை செஞ்சு உஷ்ணம் வந்துடும். அதனால் நீங்கள் மூச்சு என்ன பண்ணணும், எந்த வேலை செஞ்சாலும் ஒருத்தவங்க பேசிகிட்டு இருந்தால் கூட நம்ம மூச்சை நிறுத்திட்டு தான் கேட்போங்க. மூச்சை விட்டுக்கிட்டே அவங்க பேசுகிறதுக்கு பதில் நம்ம கேட்க மாட்டோம். அவங்க மூச்சை நிறுத்தி நம்ம மூச்சை அவங்களுக்குள்ள அவங்க சூட்டை இழுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அவங்க கண்ணிலேருந்து நம்மளுக்கு சூடு இழுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதில் கவனமாக யார் பேசினாலும் உங்கள் மூச்சை விட்டுக்கிட்டே கேளுங்க. அப்போ தான் நீங்கள் உங்களுக்குள்ளே இருப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் அவங்களுக்குள்ளே போயிடுவீங்க. இப்படித்தான் வந்து ஒருத்தருக்குள்ளே இருக்க ஒருத்தரை உஷ்ணத்தை நம்ம எடுத்துக்கிறது, வாதத்தை எடுத்துக்கிறது. வெப்பை முடிஞ்ச அளவுக்கு கண்ணு பார்த்து பேசாதீங்க, நார்மலாக கீழே பார்த்து பேசுங்க. அப்புறம் வந்து மூச்சு வந்து பராமரை. அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த முத்திரை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ மூச்சு இழுத்தீங்கன்னா உங்கள் அக்குள் பகுதிக்கு இந்த இங்கே இருக்க உறுப்புக்கெல்லாம் வந்து உங்களுக்கு மூச்சு எப்படின்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கணுங்க. உறுப்பெல்லாம் வந்து அப்படியே கூலிங்காக இருக்கும். இது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த கிளைமேட்டுக்கு இப்போ அது இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து நீர் தவமும் காற்று தவமும் பண்ணணும். ஏன்னா இப்போ வெப்ப காலம், கிளைமேட்டுக்கு தகுந்த தவம் பண்ணணுங்க. நீருக்கு கூட அதிகமாகவும் காற்று கூட அதிகமாகவும் தவம் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த வெப்பத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். அப்போ குளிர்காலம் வரும்போது வெப்ப தவமும் காற்று தவம் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து குளிர்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு மழை காலத்தில் இப்படி ஒரு தவம் இருக்குதுங்க. அதுவும் வெப்பம் தான் வரும், காற்று வரும். அப்போ பனிக்காலத்தில் ஒரு இது இருக்கும். பனிக்காலத்தில் வந்து நீங்கள் உஷ்ணத்தை பண்ணக்கூடாது. நீரும் வெப்பம் காற்று மூணும் கலந்து தவம் பண்ணணும். அப்போ தான் அந்த பனி காலத்தில் வந்து நீங்கள் சமநிலை அடைய முடியும். இந்த உடல் வந்து சமநிலை அடையும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரே தவத்தை பண்ணுறனால தான் என்ன நம்ம நம்ம உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி தவம் பண்ணால் நல்லா இருக்குங்கய்யா.